ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஹ. வணக்கம். NextGen Astro ஆடியன்ஸுக்கு வந்து வணக்கம். நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு ஆள். எப்படின்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜோதிடர்கள் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னா இது நிஜமா பொய்யா, எப்படி எப்படி சொல்லுவாங்க இந்த ஃபியூச்சர் பற்றி எல்லாமே. அப்படி நான் பார்த்தப்போ இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா ஜெமினி அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி அஸ்ட்ராலஜி இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, பிரஷ்ன சாஸ்திரம் இருக்கு, அது இல்லாம இந்த கௌரி அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அது இருக்கு, ரமல சாஸ்திரம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல வந்து உண்மையாவே நாம ஒரு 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 மனிதர் மன லைஃப்ல நடந்திருக்கிற விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து சரியா அனாலிசிஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப் இந்த ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா லக்னம், அந்த டிவிஷனல் சார்ட்ஸ், ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அஷ்டக வர்க்கம் பார்ப்ப பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு மனிதர் மன லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பாமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில நாம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இது இந்த மாதிரி நான் என்னோட ரிசர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்கு, நிறைய கைரேகை ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு. நான் ஒரு புக் எழுதணும்னுட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஒரு இன்டென்ஷன் என்னன்னா உண்மையான ஜோதிடத்தை நம்ம மக்கள் கிட்ட ஒரு சேர்த்து சேர்த்தணும் என்ப மாதிரி என்னோட ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா இந்த ஜோதிடர்கள் வந்து எப்படின்னா ஒரு காஸ்ட்லியான ரெமெடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க, நியூமராலஜி, பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அந்த சனிக்கிழமை இது பண்ணுங்க, திங்கக்கிழமை இது பண்ணுங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா, எல்லாமே ஜோதிடத்துல கிடையாது. ஸோ எப்படின்னா சிம்பிளான ரெமெடிஸ் தான் இருக்கு. இப்போ புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து பராசர மகர்ஷி வந்து சிம்பிளான ரெமெடி சொல்லியிருக்காங்க, மந்திர ஜபம் சொல்லியிருக்காங்க, தானங்கள் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான ரெமெடிஸ். இந்த ரெமெடிஸ் பண்ணாலே போதும், கிரகங்கள் சாந்தி ஆகும். அது இல்லாம நாம நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கூட பிரச்சனை கூட சால்வ் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். ஆனா இங்க என்னன்னா அவர் என்னென்னமோ சொல்றாங்க, பணம் வாங்குறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சிம்பிளான ரெமெடிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. உண்மையான ஜோதிடத்துல அதுதான் இருக்கு. உண்மையான ஜோதிடம் இன்னொரு விஷயம் என்னன்னா நமக்கு வந்துட்டு இருக்கிற அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கு, அது எல்லாமே நம்ம செஞ்சிருக்கிற கர்மத்தினாலதான் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் கர்மம் செஞ்சதுனாலதான் இந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்கு. அது நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனா அதை ரெடியூஸ் பண்ண முடியும், அது நம்ம கம்மி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் உண்மையான ஒரு ஜோதிடத்தை இந்த மக்களுக்கு நான் சொல்லணும்ன்ற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஷன் பண்ண ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ரிச்சிக ராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல என்னென்ன நடக்கும்ன்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ ரிச்சிக ராசியில வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இங்கே வந்து சந்திரன் வந்து நீச்சன் ஆயிடுவான். நீச்சனா அந்த பிளானட்டோட சக்தி குறைஞ்சிடும். ஸோ நான் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். எப்படின்னா அந்த சந்திரன் வந்து இங்கே அஃப்ளிக்டட் ஆயிருந்தா, எஸ்பெஷலி ஒரு சனி கிரகம் வந்து பார்த்தா, அது வந்து யாராவது ஒரு விருச்சிக ராசியில பிறந்திருந்தா அவருக்கு வந்து ஒரு ரொம்ப டிப்ரெஷன் கொடுக்கும், டிப்ரெஷன் பர்சனாலிட்டி கொடுத்துடுது. எதுக்குன்னா அவர் வந்து ஆஹ் இது விஷயோகம்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. எப்படின்னா அந்த விஷயோகம்னால இப்போ ஒரு சன்னியாச யோகங்கள்னுட்டு ஒரு சாப்டர் இருக்கு ஆஹ் ஒரு புத்தகத்துல. ஒரு மனிதர் வந்து வந்து ஒரு ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயம் பத்தி அவருக்கு தாட்ஸ் வரணும்னா இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்லேருந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து விஷயோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்கு ஒரு காமன் மேனுக்கு இது நல்லது இல்லை. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த ருச்சிக ராசியில பிறந்தவர். இதுக்குன்னா சந்திரன் வந்து மனசுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பிளானெட்டு. அந்த சந்திரன் வந்து அஃப்ளிக்டட் ஆகிட்டு அவருக்கு வந்து என்னென்னமோ நெகட்டிவ் தாட்ஸ் வரும், டிப்ரெசிவ் தாட்ஸ் வரும். சந்திரனை நீங்க எனர்ஜைஸ் பண்ணிக்கிறது எப்படி? ஸோ நிறைய ரெமெடிஸ் இருக்கு. ஆனால் சில பேர் வந்து பால் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நம்பாதீங்க. பகவத் பராசர ஓராசாஸ்திரர் சொல்லியிருக்கிற ஒரே ரெமெடி, அமாவாசை நாள் போட பிறந்திருந்தாலும் கூட, சந்திரன் வீக்கா இருந்தாலும் கூட, அவர் வந்து சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட பீஜ மந்திரத்தை எவ்ரிடே நீங்க சாண்ட் பண்ணா ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சந்திரன் வந்து எனர்ஜைஸ் ஆயிடும். சந்திரன் எனர்ஜைஸ் ஆயிட்டா உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸும் வராது, ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ இது ருச்சிக ராசியில பிறந்தவருக்கு வந்து ஒரு பஞ்சம பாவத்துல சேட்டன் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து எஜுகேஷன்ல பிரச்சனைகள் வரும், ஏதாவது ஒரு டென்ஷன் வரும், ஏதாவது ஒரு ஸ்கோர் கம்மியாயில்லை, இந்த மாதிரி கான்சென்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மெமரி பவருக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நீங்க அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதுக்கான சேட்டன் வந்து இம்மிடியட்டா சேஞ்ச் ஆகிற டிரான்சிட் ஆகிற ஒரு பிளானட் கிடையாது, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து சேட்டனுக்கு சம்மந்தப்பட்ட ரெமெடிஸ் பண்ணா போதும். நீங்க ஹனுமான் கோயிலுக்கு போயிட்டா போதும். ஸோ இந்த சேட்டன் வந்து கொஞ்சம் அந்த நெகட்டிவ் எஃப் மெலிஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாயிடும். ரெண்டாவது வந்து ஃபைனான்சியல் சக்சஸ்க்கு இது ரொம்ப நல்லாவே இருக்கு. எப்படின்னா அஷ்டம பாவத்துல இருக்குது ஜூபிட்டர் வந்து ஆஹ் அவருக்கு வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடா பணம் கொடுக்குற சான்ஸ் இருக்கு. சில பேருக்கு வந்து இன்சூரன்ஸ் பணம் வரும், சில பேருக்கு வந்து ஒரு பித்ராஜித சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிற ஆன்செஸ்ட்ரல் ப்ரா பணம் ஏதாவது வர்ற அன்எக்ஸ்பெக்டட் வேலை வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த ராசியில பிறந்தவர். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி வந்து செவ்வாய் வந்து இலவென்த் ஹவுஸ்ல இருக்கிறதுனால, லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஃபைனான்சியல் லாபம் கண்டிப்பா இருக்கு. செப்டம்பர் மாதத்துல கண்டிப்பா சக்சஸ் இருக்கு, கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நீங்க பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், புதுசான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க ஏதாவது ஸ்டார்ட் அப் மாதிரி நீங்கள் உங்கள் மனசில் ஏதாவது ஐடியா இருந்தால் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப நல்ல மாதம் இந்த செப்டம்பர் மாதம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மந்த்து. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னா, இது கல்யாணம் டிலே ஆகிற ஒரு வாய்ப்பு கூட அதிகமாக இருக்கு இந்த மாதத்துல பிறந்தவருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நைன்த் ஹவுஸ்ல இருக்கிற பிளானட்ஸ் அவ்வளவு பாசிட்டிவா இல்லை. அதனால வீட்டில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். டிஸ்டர்பன்ஸ் எப்படின்னா, வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மந்த்ல கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இது அதை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது. எப்படின்னா இது வரும். இப்போ எப்படின்னா, ஒரு ஜோதிடத்தை நம்ம எதுக்கு கேட்கணும், ஒரு ஃபியூச்சர்ல நடக்கிற ஒரு இவெண்ட் பற்றி நமக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால நாம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதனால வணக்கம். என்னன்னா, நான் நிறைய பேருக்கு ரெமெடிஸ் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ ரெமெடிஸ் என்னன்னா யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இந்த மூணு விதமான ஒரு ரெமெடிஸ் இருக்கு. ஸோ நான் யூஸ்வலாக சஜஸ்ட் பண்றது மந்திர ஜபத்தை சஜஸ்ட் பண்றேன். ரெண்டாவது வந்து யந்திரங்களை நாமே கையால செஞ்சு நாமே அனுப்புறோம். இப்படி எதுக்குன்னா நிறைய பேர் வந்து இந்த மார்க்கெட்ல எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்காது. எதுக்குன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல எழுதி பூஜை எல்லாம் பண்ணி அது அது நம்ம இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பூஜை பண்ண பண்ணாதான் அதுக்கு எனர்ஜி இருக்கும். மூணாவது வந்து பூஜைகளை எனர்ஜி சித்தி இருக்கிறத பண்ணணும். ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவர். அதுக்கு எப்படின்னா ஜாதகத்துல பஞ்சம பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜபம் பண்ணாதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க இந்த ஜபத்தை இந்த பூஜையை நீங்க புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து யந்திரத்தை கூட நீங்க புக் பண்ணலாம். பர்டிகுலர் இன்டென்ஷன், உங்க ஜாபுக்காக, உங்க கல்யாணத்துக்காக, உங்க ஃபேமிலி ஹாப்பினஸுக்காக நீங்க அந்த யந்திரத்தை நீங்க வாங்கிட்டு பூஜை பண்ணலாம். அதை உங்ககிட்ட வச்சுக்கலாம். அது எப்படி வச்சுக்கிறது, அது எப்படி பூஜையில பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்க உங்ககிட்ட இப்போ பர்த் டைமு டே டைமு டேட் எல்லாமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ பாமிஸ்ட்ரி படி நாம நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். எப்படின்னா உங்க கை ரேகையை பார்த்து, இப்போ ஆர்ஜி ராவன் சொல்லிட்டு ஒரு பெர்சன், ஒரு நாடி ஆஸ்ட்ராலஜர் இருப்பாங்க இருக்காங்க. இப்போ இல்லை, நிறைய புத்தகங்களை அவரு எழுதியிருக்காங்க. அங்க வந்து நாடி அஸ்ட்ராலஜின்னா நம்ம கை ரேகையில இருக்கிற ரேகைகளை வச்சு நாம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து வெஸ்டர்ன் பாமிஸ்ட்ரி மாதிரி இல்லை. அவர் வந்து ஹெட்லைனும் ஹார்ட் லைனும் சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. நாம என்னன்னா நாடி ஜோதிடம் படி கிரகங்கள் எப்படி இருக்கு நம்ம கையில, நம்ம கிட்ட ஜாதகம் இல்லை, நம்ம கைரேகை பார்த்து நம்ம பவிஷ் நம்ம ஃபியூச்சர் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்த் டைம் சரியா இல்லைன்னா நாம நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெமினி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் இருக்கு, உங்ககிட்ட ஜாதகமும் இல்லை. ஸோ அப்போ நீங்க அந்த அந்த கொஸ்டின், அந்த கொயரி அது நடக்குமா இல்லை, இந்த மாதிரி இல்லை நீங்க பிரஷ்ன சாஸ்திரத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஆஹ் நன்றி.